God is going to open doors to go outside the church to reach people.
இப்போ ஆண்டவர் உங்களுக்கு கதவுகளை திறக்க போகிறாரு, வெளியில போய் ஜனங்களை நீங்க தொடும்படியாக.
I don't know where people will be inviting you
எனக்கு தெரியாது எப்படி எங்க இருந்து உங்களுக்கு ஜனங்க இன்விடேஷன் கொடுப்பாங்கன்ட்டு.
to preach the gospel of Jesus Christ.
ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்லும்படியாக உங்களை இன்வைட் பண்ணுவாங்க.
People will be calling you to come, let's go and give tracts.
உங்களை கூப்பிடுவாங்க, ட்ராக்ட்ஸ் கொடுக்க வாங்க அப்படின்னு சொல்லி.
Remember the Great Commission.
ஆண்டவருடைய கற்பனையை நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.
Commission means it is a command.
கமிஷன்னா அது ஒரு கட்டளை, கற்பனை.
It is a rank given to you in the kingdom of God to become a disciple of Jesus Christ.
ஆண்டவருடைய ராஜ்யத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டு நீங்க சீஷர்களாக்கப்பட்டிருக்கிறீங்க.
Do you understand? You were all working in the church.
உங்களுக்கு புரியுதா? இதுவரைக்கும் நீங்க சபையில வேலை செஞ்சீங்க.
Now God is promoting your level.
ஆண்டவர் இப்போ உங்களை அடுத்த அளவுக்கு உயர்த்துகிறார்.
He expects you to go out to reach people,
அவர் உங்களை வெளியில போய் ஜனங்களை நீங்க தொடணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார்.
to teach, to preach the gospel.
அவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக.
And the Bible says, and surely I am with you always to the very end of the age.
வேதம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே இந்த உலகம் முடிவு பரியந்தம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
You